என்னோட கணவரை விட்டு என்னால பிரிய முடியாது, என்னோட காதல் உண்மையானது அப்படின்னு சொல்லி jayam ravi அவங்களுடைய மனைவி aarthi அவங்க ஒரு பக்கம் சொன்னாலும், jayam ravi அவங்களுடைய தரப்புல இருந்து பிரிவுக்கான முடிவு எடுத்து இப்ப வக்கீல் கிட்ட பேப்பர்ஸ் எல்லாம் கொடுத்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வெளியாகி இருக்கு. நடிகர் jayam ravi அவங்க aarthi அவங்கள திருமணம் பண்ணி ரொம்ப சந்தோஷமா தான் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. ஆனா இவங்களோடது காதல் திருமணம் கிடையாது. ஆரம்பத்துல jayam ravi அவருக்கு வேற ஒருத்தவங்களை திருமணம் செய்ய தான் இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் தான் aarthi அவங்களை காண்பிச்சு அவங்கள பிடிச்சிருந்து திருமணம் பண்ணியிருக்காங்க. அவங்களுடைய வீட்டோட சம்மதம், அதாவது அவங்க வீட்டுல அப்பா சொன்னதுக்கு அப்புறமா திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. சந்தோஷமா வாழ்க்கை போயிட்டு இருந்துச்சு. இவங்களுக்கு மகன்கள் இருக்காங்க. இந்த நிலையில இவங்களுடைய பிரிவு செய்தி எல்லாருக்குமே அதிர்ச்சியை கொடுத்திருக்கு. இந்த பிரிவு செய்தி உண்மைதான் அப்படின்னு சொல்லி ஒரு பிரபலமான பத்திரிகையாளர் ஒரு சில விஷயங்களை ஒரு பேட்டியில சொல்லியிருக்காரு. அதுல நேரடியா அவங்களுடைய அப்பா கிட்டேயே இந்த விஷயங்கள் எல்லாம் கேட்டதாகவும் அவர் சொல்லியிருக்காரு. இந்த செய்தி உண்மைதான், அவங்க அந்த மாதிரி முடிவெடுத்திருக்காங்க. வக்கீல் பார்த்து jayam ravi அவருடைய தரப்புல இருந்து பேப்பர்ஸ் எல்லாம் கொடுத்துட்டாங்க. இப்ப aarthi அவங்க தான் என்னோட கணவரை விட்டு என்னால பிரிய முடியாது, நான் வாழ்ந்தா அவர் கூட தான் வாழுவேன், என்ன ஆனாலும் சரி என்னால பிரிஞ்சு போக முடியாது, எனக்கு நிறைய அன்பு இருக்கு அப்படின்னு சொல்லி aarthi அவங்களுடைய தரப்புல இருந்து உறுதியா இருக்காங்க. கொஞ்சம் கூட மாற்றமே இல்லை அவங்களுடைய தரப்புல அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வெளியாகி இருக்கு. ஆனா jayam ravi அவங்களுடைய தரப்புல இருந்து இது வேண்டாம், இந்த திருமணத்தை இதோட முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி வக்கீல் பார்த்து பிரிவுக்கான பேப்பர்ஸ் எல்லாம் கொடுத்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சில தகவல்கள் இப்ப அந்த பத்திரிகையாளர் சொல்லியிருக்காரு. இது அவங்க அப்பா கிட்ட கேட்கும்போது, நீங்க கேட்டது, அதாவது இப்ப செய்தியா பரவுறது எல்லாமே உண்மைதான், எங்க குடும்பத்தை பத்தியும் இப்படியெல்லாம் ஒரு சில விஷயங்கள் வருது, எங்களுக்கும் ரொம்பவே அதிர்ச்சியாவும் வேதனையாவும் தான் இருக்குங்க. ஆனா கண்டிப்பா அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தா நல்லா இருக்கும், இப்படி ஒரு முடிவுல தான் இருக்காங்க, மறுபடியும் சேர்ந்து வாழ்ந்தா நல்லதுதான், நானும் அந்த விஷயத்தை தான் சொல்றேன் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்காராம். அதுக்கப்புறம் jayam ravi அவருக்கு வந்து பொன்னியின் செல்வன் படத்துக்கு அப்புறமா பிரபலமான நடிகை கூட நிறையவே கிசுகிசுக்கள் வதந்திகள்னு சொல்லி எல்லாம் பரவுச்சு, இதுவும் முக்கியமான காரணம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கூட சொல்றாங்க. அதுக்கப்புறம் பழையபடி ஒரு பிரபலமான நடிகரும் இந்த விவாகரத்துக்கு காரணம், இப்படி ஒரு முடிவெடுத்ததுக்கு காரணம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கூட செய்திகள் எழுதியிருக்காங்க. ஆனா இப்போ வரைக்கும் பாத்தீங்கன்னா jayam ravi அவராகட்டும் aarthi அவங்களாகட்டும் அவங்களுடைய இன்ஸ்டா பக்கத்துல அவங்க ரெண்டு பேரையும் ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்காங்க. jayam ravi அவரு காதலர் தினத்தன்னைக்கு தன்னுடைய மனைவி aarthi அவங்களுக்கு ரொம்ப அழகா தன்னுடைய காதலோட வந்துட்டு விஷ் பண்ண விஷயங்கள் எல்லாம் கூட அவரோட இன்ஸ்டாவில அப்படியே தாங்க வச்சிருக்காரு. ஆனா இருக்க எல்லாருமே இவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டாங்க, அது உண்மைதான், இப்படி பரவுற செய்தி உண்மைதான், அவங்க குடும்பத்துல கூட கேட்டோம்னு சொல்லி நிறைய விஷயங்களை பேசுறாங்க. சமூக வலைதளத்துல அது வெளியாகிட்டு இருக்கு. இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்பவே அதிர்ச்சியா தான் இருக்கு. ஒருவேளை இவங்கெல்லாம் சொல்ற மாதிரி உண்மையா இருக்குமோ அப்படிங்கிற குழப்பத்திலையும் ரசிகர்கள் இருக்காங்க. எது எப்படியோ அடுத்தடுத்து jayam ravi அவரு படங்கள்ல கவனம் செலுத்திட்டு இருக்காரு. இந்த செய்தி உண்மையாகுமா இல்ல வதந்தின்னு அவங்களே முற்றுப்புள்ளி வைப்பாங்களான்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். இது பற்றி உங்களுடைய கருத்தை சொல்லுங்க.